அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நமது வேளாளர் உட்பிரிவான ஆர்நாட் வேளாளர் பிரிவை சேர்ந்த சாரதாஸ் குழு நிறுவனரும் திருச்சி டெல்டா மாவட்டத்தில் பல்வேறு கோயிலுக்கு குடமுழுக்க கும்பாபிஷேகம் தனது சொந்த செலவில் செய்து காட்டிய குடமுழுக்கு அரசன் என்று அழைக்கக்கூடிய மிகப்பெரிய சிறந்த ஆன்மீக வாதியான மணவாள பிள்ளை அவர்களின் இரங்கல் செய்தி கேட்டு மிகவும் துயரமடைந்தோம். அவருடைய அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர் சாரதாஸ் ஊழியர்களுக்கும் மற்றும் அவருடைய ஆன்மீக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களின் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைந்து சிவலோக பாதத்தில் அமரும் என்று ஈசனை வேண்டுகிறோம். அவருடைய உயிருக்கு ஆத்மாக்கு மறைவிருந்தாலும் அவர் செய்த ஆன்மீகத்தின் வழியாகவும் தொண்டு வழியாகவும் அவருடைய பேர் காலகாலமாக நிலைத்து இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்கிறோம். அவர் ஆத்மா சாந்தியடைய ஈசனை வேண்டுகிறோம்.